வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் சென்னை வெளிவட்ட சாலையில் உள்ள மீஞ்சூர், வெள்ளனூர், வரதராஜபுரம் மற்றும் திருநாகேஸ்வரத்தில் நான்கு உடற்பயிற்சி பூங்காக்கள் மற்றும் தியாகராய நகர் சோமசுந்தரம் விளையாட்டு மைதான மைதானம் என மொத்தம் ரூபாய் பதினான்கு கோடி செலவில் ஐந்து முடிவற்ற பணிகள் மற்றும் ரூபாய் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் இருபது புதிய திட்ட பணிகளையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் தொடங்கி வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பல்வேறு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சென்னை வெளிவட்ட சாலையில் உள்ள மீஞ்சூர், வெள்ளனூர், வரதராஜபுரம் மற்றும் திருநாகேஸ்வரம் ஆகிய நான்கு இடங்களில் மொத்தம் பதினொன்று புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் செலவில் நவீன உடற்பயிற்சி பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சோமசுந்தரம் விளையாட்டு மைதானத்தை மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் கிரிக்கெட் ஆடுகளம், கூடைப்பந்து, கைப்பந்து, பூப்பந்து மற்றும் மேஜைப்பந்து விளையாட்டு ஆகிய வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படுகின்றன. மேலும் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபது புதிய திட்டங்கள் துவக்கப்பட உள்ளன. சென்னை ஐயப்பந்தாங்கல், திருவான்மியூர், ஆவடி, பாடியநல்லூர், வள்ளலார் நகர் ஆகிய ஐந்து இடங்களில் நூற்று நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநகர பேருந்து நிலையங்கள் மேம்படுத்தும் பணிகளும், சென்னை அசோக் நகர், மகாகவி பாரதியார் நகர், இந்திரா நகர், ராஜா அண்ணாமலைபுரம் மற்றும் ஆழ்வார்பேட்டை பாரதிதாசன் சாலை ஆகிய ஐந்து இடங்களில் நாற்பது புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நூலக மேம்பாட்டு பணிகளும், சென்னை அண்ணா நகர் மற்றும் காந்தி நகர் ஆகிய இரண்டு இடங்களில் நாற்பது புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதல்வர் படைப்பகங்கள் அமைக்கும் பணிகளும், சென்னை எழும்பூர் ஹாரிங்டன் சாலை, மயிலாப்பூர் லெஸ் நிழற்சாலை மற்றும் ஆதம்பாக்கம் பாலகிருஷ்ணா தெரு ஆகிய மூன்று இடங்களில் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மையங்கள் அமைக்கும் பணிகளும், சென்னை சேத்துப்பட்டு பசுமை பூங்கா மற்றும் தாம்பரம் சித்தாலப்பாக்கம் நீருறிஞ்சு பூங்கா ஆகிய இரண்டு இடங்களில் இருபத்தி மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா மேம்படுத்தும் பணிகளும், சென்னை கோவூரில் உள்ள கோவில் குளம் மற்றும் நெமிலிச்சேரியில் உள்ள புத்தேரி ஏரி என பதினொன்று புள்ளி ஆறு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகளும், சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் மூன்று புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குளிர்சாதன சேமிப்பு கிடங்கு அமைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்பட உள்ளன. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ள இருபது புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.